பக்கம் பக்கம் பதிலடி, சது பக்கம் சரவடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
ஓய்வில்லா உழைப்பால் அகிலத்தை இயக்கும் தொழிலாளர்களை கொண்டாடி மகிழும் நன்னாள். உழைப்பாளர்களின் மேன்மையை ஒட்டுமொத்த உலகிற்கும் உணர்த்தும் உன்னத திருநாள். தொழிலாளர் வர்க்கம் தன் உரிமைகளை வென்றெடுத்த மே தினத்தன்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழகத்தின் அனைத்து வருவாய் மாவட்ட தலைநகரங்களிலும் மே தின பொதுக்கூட்டங்கள் நடைபெற உள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே நடைபெறும் மே தின பொதுக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார்கள். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணிதிரண்டு வாரீர். இடம் ராணிப்பேட்டை சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகில். நாள் மே ஒன்று வியாழக்கிழமை. நேரம் மாலை நான்கு மணி.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.